வணக்கம் மாணவர்களே. 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.1இல் உள்ள ஐந்தாம் சம் பார்ப்போம். ஏ சீக்குவல் டு கணம் 1 2 3, பி சீக்குவல் டு கணம் 2 3 5, சி சீக்குவல் டு கணம் 3, 4, டி சீக்குவல் டு 1 3 5 கொடுத்துருக்காங்க. எனில் ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to A cross B வெட்டு சி கிராஸ் டி என்பது உண்மையா என சோதிக்கவும். இந்த கணக்கில் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்ததை எடுத்து எழுதிக்கலாம்ப்பா. கணம் ஏ ஈக்குவல் டு 1 2 3, பி கணம் 2 3 5, சி சீக்குவல் டு 3, 4, டி சீக்குவல் டு 1 3 5. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளதையும் ரைட் ஹேண்ட் சைடு உள்ளதையும் நாம் இப்போ சமப்படுத்தணும். ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு டி. இப்போ ஃபஸ்ட்டு ஏ வெட்டு சி கண்டுபிடிப்போம். ஏ வெட்டு சி சீக்குவல் டு கணம் 1 2 3 வெட்டு சி என்ன இருக்குது? 3, 4. இப்போ வெட்டுனா என்னம்மா இதுவோ பொதுவாக உள்ளது. இங்கே 3, இந்த இடத்துலையும் நமக்கு 3 இருக்குது. அப்படின்னா ஏ வெட்டு சிங்கிற கணம் 3. ஏ வெட்டு சி நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 3. அடுத்து பி வெட்டு டி. பி வெட்டு டின்னு எழுதும்போது பியோட கணம் நமக்கு என்ன இருக்குது? 2 3 5, 2 3 5 வெட்டு டியோட கணம் 1 3 5. இப்போ இதுலேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? வெட்டு கொடுத்துருக்காங்க, அப்போனா பொதுவானது. இங்கே 2 இருக்கா? 2 இல்லை. அடுத்து 3 இருக்கா பாருங்கள், 3 இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போனா அதை நம்ம பொதுவாக ரவுண்ட் பண்ணிடலாம். அடுத்து 5, இங்கேயும் 5 இருக்குது. சரியாப்பா? ரெண்டு கணத்துலையும் எது பொதுவாக இருக்கோ வெட்டுன்னு சிம்பல் வந்துச்சுன்னா அதை தான் நம்ம எடுத்துக்குவோம். அப்போனா பி வெட்டு டியோட கணம் 3, 5. இப்போ இதில் என்ன இருக்கும்? தனித்தனியாக கண்டுபிடிச்சோம். அடுத்து கிராஸ் கேட்டிருக்காங்களா? ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு டி. நமக்கு ஏ வெட்டு சி என்ன கிடச்சிச்சு? 3. கிராஸ் பி வெட்டு டி 3, 5. இப்போ நம்ம கிராஸ் பண்ணும்போது புள்ளிகளை ஜோடி சேர்த்தணுமா? 3, 3 கமா 3, 5. சரியா? இது நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளது. இது ஒன்று எடுத்து வச்சுக்கணும். அடுத்து right hand side. Right hand side நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க? ஏ கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் டி.
ஏ கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் டி. சரியாப்பா? இதில் நம்ம ஏ கிராஸ் பி எழுதுவோம். ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் பி, ஏயோட கணம் 1 2 3, கிராஸ் பியோட கணம் நமக்கு என்னது? 2 3 5, 2 3 5. இப்போ இதில் கிராஸ் கொடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? புள்ளிகளை ஜோடி சேர்த்துவோமா? 1, 2, 1, 3, 1, 5, 2, 2, 2, 3, அடுத்து 2, 5, கமா அடுத்து 3 இருக்கா? இப்போ 3 எல்லாத்தையும் ஜோடி சேர்த்துதுங்க. 3, 2, 3, 3, 3, 5. இந்த கணம் நமக்கு முடிஞ்சு. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இது ஏ கிராஸ் பி, அடுத்து C cross D. C cross D கணம், சியோட கணம் என்னமா இருக்குது? 3, 4, டியோட கணம் 1 3 5. சியோட கணம் 3, 4 கிராஸ் டியோட கணம் 1 3 5. இப்போ இதை நாம் கணம் ப்ராக்கெட் எழுதுங்க. ப்ராக்கெட் 3, 1, 3, 3, 3, 5. இப்போ 4 எழுதுங்க. 4, 1, 4, 3, 4, 5. இப்போ நாம் சி கிராஸ் டியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நாம் என்ன சேர்க்கிறோம்? ஏ கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் டி. சரியாப்பா? இப்போ இதில் ரெண்டுலேயும் வெட்டு நம்ம எடுத்து சேர்ந்து போகிறோம். இப்போ ஃபுல்லாத்தையும் எதுக்கு பாருங்களேன். A cross B, A cross பிலையும் அதையும் சி கிராஸ் டி உள்ளதையும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், நமக்கு வெட்டு கொடுத்ததுனால இந்த ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குது பாருங்கள். இங்கே 1, 2 இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. அடுத்து 1, 3 இல்லை. 1, 5 நமக்கு இங்கே வராது. சரி, அடுத்து 2 பார்த்தா 2 இல்லை. அடுத்து 3 பாருங்கள், 2 உள்ளதில்லை. அடுத்து 3, 1 இங்கே இருக்குது, இங்கே இல்லை. அடுத்து 3, 2 இல்லை. அப்போ இங்கே நமக்கு எதுமா பொதுவாக இருக்குன்னா 3, 3, இங்கே 3, 3, 3, 5, 3, 5. வேறு எந்த இதுவுமே நமக்கு ஜோடிகள் பொதுவாக இல்லை. அப்போனா கணம் ப்ராக்கெட் 3, 3, 3, 5.
இது நமக்கு 2. இப்போ 1ம் நமக்கு 2ம் சமமாக இருக்கான் பாருங்கள். ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சது பாருங்கள். இங்கே 3 கமா 3, 3 கமா 5. சரியா? இங்கே நமக்கு கிடைச்சிச்சா? அப்புறம் நமக்கு இந்த கொடுத்த ஸோ என்ன எழுதுகிறோம்? ஏ கிராஸ் ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to A cross B வெட்டு சி கிராஸ் டி என்பது உண்மை என்பது உண்மையா என காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? அப்புறம் இதை எழுதி நம்ம உண்மை அப்படி நிரூபிச்சிட வேண்டியதான். ஓகே, தேங்க்யூம்மா.